திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை 11ஆம் பதிகமானது சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டும் விதமாக 1 நிமிடம் 50 வினாடிகளுக்கு 8 சுவாசம் என்ற நிலையில் இப்பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுவாதிஷ்டான சக்கரம் தூண்டப்படும் போது நாம் பொறுமையாக இருப்போம், பதட்டப்பட மாட்டோம். மேலும் நம் உடலில் சிறுநீரகம் சீராக இயங்கும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பதிகத்தை இதே வடிவில் பாராயணம் செய்து நம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து எல்லாம் வல்ல ஈசனின் பரிபூரண அருளையும் பெறுவோமாக.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெண்ணீறடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா! ஐயா! நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.